நண்பர்களை, நீங்கள் பார்த்து கொண்டு இருப்பது உங்கள் Kowshika review. சரி வாங்க வீடியோக்குள்ளே போய் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நிம்மதினா நிம்மதி, பேர் நிம்மதி. இப்போ தான் நம்ம கௌதம் வீட்டுக்கு அழகாக சந்தோஷமாக காரில் வந்துன்னு இருக்காங்க. பிடிச்ச கையை விடாமல் இலக்கியா கூடவே வந்துன்னு இருக்காங்க. எங்கே ஒரு செகண்ட் விட்டாலும் கௌதம் திரும்ப நம்மளை விட்டு போயிடுவாரோன்னு சொல்லிட்டு அந்த பயம், பதட்டம், ஏதான ஒரு பிரச்சனை வரக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு கடவுள் மேலே பாரத்தை போட்டுன்னு அப்படியே சைலண்ட்டாக போயின்னு இருக்காங்க நம்ம இலக்கியா. அந்த சமயத்தில் நம்ம கௌதம் இருந்துன்னு, என்ன இலக்கியா திரும்ப உன்னை விட்டு போயிடுவேன், திரும்ப எனக்கு எதனா பிரச்சனை வந்துடும்னு சொல்லிட்டு என் கையை விடாமே இருப்பியா, எப்போ தான் என் கையை விடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டது கட்டி பிடிச்சுன்னு, என்ன விட்டு போயிடாதீங்க கௌதம், உங்களை விட்டு இவ்வளோ நாள் இருந்தது எனக்கு ரணகாலத்தில் அப்படியே சும்மா கொதிக்கிற நெருப்பு மேலே நின்று இந்த மாதிரி இருந்துச்சு. அது மட்டும் இல்லாமல் திடீர்னு ஃபோன் கால் வருது, யாரான்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா தாட்சாயினி. என்னடா இவகிட்ட இருந்து ஃபோன் வருது அப்படின்னு சொல்லிட்டு இவங்க யோசிச்சுங்கிற சமயத்தில் மறுபக்கம் நம்ம தாட்சாயினி கார்த்தியை நல்லா உசுப்பேத்தி விட்டுருக்காங்க. கார்த்தி இவங்களெல்லாம் சும்மா விடணுமாடா, அவன் போய் சந்தோஷப்படக்கூடாது, அடுத்த செகண்டே அவனை அடி மேலே அடி கொடுத்துனே இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு உசுப்பேத்தின்னு இருக்காங்க. உடனே நம்ம கார்த்தியும் இதுக்கு நான் சரியான முடிவு கட்டுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த போலி ப ஜெராக்ஸ் பத்திரம் இருக்குல்ல அதை வாங்கின்னு அங்கேருந்து கிளம்புறாங்க. ஆனால் அது போலி தான், அது நம்ம கார்த்திக்கு தெரியாது. கார்த்தியை பொறுத்த வரைக்கும் அதுக்கு ஒரிஜினல்னு சொல்லிட்டு நினச்சின்னு இருக்காப்புல. அதை எடுத்துன்னு வெளியே போகிறாரு. அந்த சமயத்தில் தாட்சாயினி ஃபோன் பண்ணி, என்ன இலக்கியா சந்தோஷமாக இருக்க போல, நீ எப்படி எங்களுக்கு ஃபோன் பண்ணிட்டு கௌதமை வெளியே கூட்டின்னு போறியோ அதே மாதிரி தான் உனக்கு இப்போ ஃபோன் பண்ணிட்டு இன்னும் கொஞ்சம் நேரத்தில் கௌதமை போலீஸ் பிடிக்க வரும், அப்போ நீ யோசிப்ப எதுக்குடா இந்த தாட்சாயினியை பகைச்சிக்கிட்டோம், எதுக்குடா அந்த எஸ்எஸ்கேவை பகைச்சிக்கிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு செகண்டும் ஒவ்வொரு நிமிஷமும் ஒவ்வொரு ஹவர்ஸும் நீ அப்படியே சும்மா மனசுக்குள்ளே ரணகாலத்தில் இருக்கிற மாதிரி ஒரு பக்கம் கஷ்டப்பட போகிற அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. என்னதாண்டி உனக்கு பிரச்சனை, என்னதான் உனக்கு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இலக்கியா கேட்க உடனே பார்க்கணுமே, எனக்கு இன்னும் வேணாம், எனக்கு வேண்டியதெல்லாம் ஒன்றே ஒன்று தான், உங்கள் சாவு. நீங்கள் இருக்கக்கூடாது, நீங்கள் கிட்ட எதுவுமே இருக்கக்கூடாது, நீங்கள் இருக்கவே கூடாது, என் கண் முன்னாடி இருக்கக்கூடாது, துண்டாக்கான துணியை கடைன்னு எங்கேயானா போயிருங்க, நாங்கள் சந்தோஷமாக இருப்போம். அதை விட்டுட்டு என் கண் முன்னாடியே அடிக்கடி அடிக்கடி நீ எல்லாம் ஒரு ஆள், உனக்கு என்னடி இருக்குது, நீ எல்லாம் என் நானெல்லாம் உன் கூட போட்டி போடுற அளவுக்கு உங்ககிட்ட என்ன இருக்குது? அதுதான்டா இலக்கியா. இலக்கியாவோட திறமையே ஸ்பெஷாலிட்டியே அதுதான். எப்படி கரெக்டான டைமுக்கு கரெக்டான நேரன்ற மாதிரி ஒன்றுமே இல்லைனாலும் நாங்கள் எதிர்த்து நிற்போம். எங்கள் மேலே தப்புன்னு சொல்லிட்டு சொன்னீங்களான்னா அந்த தப்பு இல்லை உண்மையாக இருந்தோ நின்று அடி வாங்குவோம், தப்பு எங்கள் மேலே இல்லைன்னா அடுத்த செகண்டு எதிர்த்து நின்று அடிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இலக்கியா பேசினு இருக்காங்க. இந்த இந்த திமிரு தாண்டி உங்கள்கிட்ட எனக்கு பிடிக்காது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் தாட்சாயணி பேசினு இருக்காங்க. உடனே ஃபோன் வந்து கட் பண்ணிடுறாங்க. கரெக்டாக நான் வீட்டுக்கும் வந்துடுறாங்க. ஒரு பக்கம் ரேவதி, மறுபக்கம் ஜானகி. அப்படியே சும்மா தான் புள்ள இத்தனை நாள் காணாமல் போயிட்டு திரும்ப வரும்போது எந்த அளவுக்கு சந்தோஷம் இருக்கும் அவங்களுக்குள்ள. ஐயோ என் புள்ள இவ்வளோ நாள் எங்கே போயிருந்தான்னு சொல்லிட்டு தெரியல, எப்படியோ வந்துட்டானே அப்படின்னு சொல்லிட்டு மனசுக்குள்ளே ஆயிரம் பட்டாம்பூச்சி ஓடுது. ஒரு பக்கம் ஒரு பக்கம் ஜானகியை பார்க்குறாங்க, ஜானகி ஒரு பக்கம் ஆர்த்தி எடுத்து வச்சுருந்தாங்க, மறுபக்கம் ரேவதியை பார்க்குறாங்க, ரேவதியும் ஆர்த்தி எடுத்துச்சு. ஃபஸ்ட்டு என் மகன் யார்கிட்டக்கு வருவான்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் குழப்பத்தில் இருக்காங்க. கிட்ட போயிட்டு ரெண்டு பேருக்குமே கை நீட்டுறா. ரெண்டு பேரும் வந்ததும் கட்டி பிடிச்சுன்னு ரொம்பவே பாசத்தை ஒரு பக்கம் கொட்டுறாங்க. ரெண்டு பேரும் ஆளுக்கு ஒரு பக்கம். என் மகன் திரும்ப வந்ததுல ரொம்ப சந்தோஷம்னு சொல்லிட்டு இனிமேல் எங்களை விட்டு போயிடாதப்பா, நீ போன ஒவ்வொரு செகண்டும் நாங்கள் அப்படியே சும்மா எவ்வளோ கஷ்டப்பட்டாங்கன்னு எங்களுக்கு தான் தெரியும், எங்களை விட்டு போயிடாத அப்படின்னு சொல்லிட்டு ஃபீல் பண்ணி ஒரு பக்கம் பேசின்னு இருக்காரு. எதுக்கும் கவலைப்படாதீங்கம்மா, இனிமேல் உங்களை விட்டு நான் போக மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிருக்காங்க. என்னடா சவுண்டு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா பூச்செடிக்கு மருந்து அடிச்சுன்னு இருக்காங்க. கரெக்டாக பூச்செடியில் வந்து காக்கனா பூச்செடி வந்து நட்டு வச்சிருக்காங்க. அந்த காக்கனா பூச்செடியில் வந்து அதிகமாக விளைச்சல் வந்து வர்றதில்லை. எதனால் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா பூச்செடி வந்து அதிகமாக இருக்குது. அதனால அந்த பூச்சிகளெல்லாம் கொல்றதுக்காக மருந்து அடிச்சுன்னு இருக்காங்க. என்னங்க பண்ணுறது, ஒரு விஷயத்தில் நம்ம முன்னேறணும்னா அந்த விஷயத்துக்கோசரம் நிறைய உயிர்களை வாங்க வேண்டியதாக இருக்குது. இதுதான் வாழ்க்கை. சரி, அந்த மாதிரி தாங்க நம்ம இலக்கியா மறுபக்கம் கௌதம் இவங்க விஷயத்துலேயும் நடந்துன்னு இருக்குது. எப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்களான்னா இவங்க சம்மந்தமே இல்லை. ஆனால் அந்த எஸ்எஸ்கே ஒரு பக்கம் அவன் முன்னேறணும்னு சொல்லிட்டு இவங்கள அடி மேலே அடி அடிச்சுனே இருக்கிறான். இந்த எஸ்எஸ்கேவுக்கு மூளை இருக்கா மங்கிட்டு இருக்கா ஒன்றும் புரியல. ஆனால் கூடிய விரைவில் கூடிய சீக்கிரம் எஸ்எஸ்கே தரமான சம்பவம் தரமான அடி யாருக்கிட்டேனா வாங்க போகிறாரு. அது மட்டும் நல்லாவே எனக்கு தெரியும். சரி இருக்கட்டும், இதை பற்றி பேசி இப்போதைக்கு ஒன்றும் நடக்க போகிறது இல்லைங்க. அதனால் அவர் கான்செப்டை ஒரு பக்கம் ஒதுக்கி வச்சுட்டு மறுபக்கம் நம்ம கார்த்தி நேராக போய் நம்ம கௌதமாக மீட் பண்ணுறாங்க. அப்படியே சும்மா அந்த பத்திரத்தை அஞ்சலி கௌதம் போயிட்டு மூஞ்சில் ஏறுறாங்க. என்னடா இதெல்லாம், என்ன இதெல்லாம், இப்படியெல்லாம் நீ கேட்ப மாதிரி வேலை முள்ள மாதிரி வேலை முடிச்சு வைக்கிறதுனால செஞ்சுன்னு இருப்ப, இதெல்லாம் நாங்கள் கேட்க வந்தால் ஐயோயோ என்னை இப்படி கேட்டுட்டோம், ஐயோயோ என்னை அப்படி கேட்டுட்டான்னு சொல்லிட்டு ஊர் ஃபுல்லாக என் பேரை தண்டரை அடிச்சு என் பேரை கேவலப்படுத்துவேன். எதுக்குடா அந்த மானங்கட்ட பொழப்பு, இந்த பொழப்புக்கு என்ன வேலை செய்யலாம் தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு கேவலமாக பேச ஆரம்பிக்கிறாங்க. டேய் கார்த்தி, உனக்கு மரியாதை அவ்வளோதான் பார்த்துக்கோ, இரா ஒரு நிமிஷம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரிஜினல் பத்திரத்தை எடுத்து வந்து மூஞ்சில் ஏறுறாங்க. அந்த பத்திரத்தை படித்து பார்க்கும்போது இந்த சொத்து எல்லாமே கார்த்தி பேரில் இருக்குதுன்னு சொல்லிட்டு அது தெரிய வருது. என்னது சொத்து எல்லாம் கார்த்தி பேரில் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு ஷாக் ஆயிடுறாங்க. ஆமாங்க, சொத்து முழுக்க முழுக்க கார்த்தி பேரில் தான் இருக்குது. இந்த விஷயத்தை தெரிஞ்சுக்காம ஒரு பக்கம் கார்த்தி ஆவேசப்பட்டாரு. இந்த உன் கையில் இருக்கே இதெல்லாம் போலி, வேணா நீ போய் செக் பண்ணி பாருன்னு சொல்லிட்டு சொல்ல போய் செக் பண்ணி பார்த்தா ஆமாம் போலின்னு சொல்லிட்டு தெரிய வருது. உடனே பார்க்கணுமே நம்ம அஞ்சலியை பார்க்க அஞ்சலி இருந்து ஏதோ தில்லாலங்கடி வேலை நடந்திருக்கு, கார்த்தி உனக்கிட்ட நான் ஒரு விஷயத்தை மறைச்சிட்டேன், நான் மன்னிச்சிருங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. என்ன விஷயத்த மறைச்ச சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு கேட்டதும் இந்த மாதிரி உங்கள் நீங்கள் போயிட்டு அது அடியாட்களோட கட்டி ப கட்டி போட்டு வச்சுருந்தாங்களா, அது எல்லாமே செஞ்சது எஸ்எஸ்கே தான், கௌதமும் இலக்கியா இல்லை. எஸ்எஸ்கே இது எல்லாமே உன் நல்லத்துக்கு தான் பண்ணுறேன்னு சொல்லிட்டு சொன்னார். அதனால தான் நான் இப்போ அது சண்டை பிடிச்சேன், வீட்டை விட்டு வெளியே போகிறேன்னு சொல்லிட்டு நான் இழந்தேன். ஆனால் எல்லாமே உன் நல்லத்துக்குன்னு சொல்லிட்டு சொன்னதுனால தான் நான் கம்முன்னு இருந்தேன், உங்ககிட்ட சொல்ல வேணாம்னு சொல்லிட்டாரு. ஆனால் இப்போ தான் எனக்கு தெரிய வருது எல்லாமே இது எல்லாமே அவங்களோட சூழ்ச்சி. அவங்களோட சூழ்ச்சி வழியில் நம்ம ரெண்டு பேரும் சிக்கின்னு இருக்கோம். அவங்க என்ன சொன்னாலும் நம்ம கேட்கறதுனால நம்மளவே பயன்படுத்தி இந்த சொத்தை எல்லாமே அவங்க எடுத்துக்கலாம்னு சொல்லிட்டு பார்க்குறாங்க. இதை இப்படியே விடக்கூடாது கார்த்தி அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, இதை இவ்வளோ லேட்டாக வந்து சொல்லுவேன் தடிமாடு உன்னால வச்சுன்னு என்ன பண்ணுறது, ஊறுகாய் கடை போட முடியாது அப்படின்னு சொல்லிட்டு திட்ட ஆரம்பிச்சிடறாரு. ஒரு பக்கம் நம்ம கார்த்தி என்னங்க பண்ணுறது, என்ன வச்சுன்னு ஊறுகாய் போட முடியாது, உங்களை வச்சுன்னு என்ன போடலாம், நீங்களும் கேர்லெஸ்ஸாக தானே இருந்தீங்க அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேருக்குள்ள சண்டை பெருசாகுது. நம்ம ரெண்டு பேரும் சண்டை போடுறதுனால உங்கள் ஒரு பைசாவுக்கு பிரயோஜனம் இல்லை. நம்ம ரெண்டு பேரும் சண்டை போட விட்டு அங்கே மறுபக்கம் அந்த எஸ்எஸ்கே சந்தோஷமாக இருக்கான், ஃபஸ்ட்டு அந்த எஸ்எஸ்கேவை அழிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பேசிகிட்டு இருக்காங்க. அது கேட்கும் போது நமக்கு ஒரு பக்கம் சரி ஓகே, ஃபஸ்ட்டு நம்ம எதிரியை நம்ம குறைச்சி எடை போட்டோம், இனிமேல் எதிரியை குறைச்சி எடை போடக்கூடாது, ஃபஸ்ட்டு எதிரியை ஏறி அடிக்கணும், அதுக்கப்புறம் தான் அந்த பிரச்சனையெல்லாம் ஒரு சால்வுக்கு வரும் அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுன்னு இருக்காங்க. இப்போ என்ன பண்ண போகிறாங்க ஏது பண்ண போகிறாங்க அப்படின்னு தெரியாமல் ஒரு பக்கம் பயங்கரமான ஒரு ட்விஸ்ட்டாக தான் போயின்னு இருக்குது. ஸோ நண்பர்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், டிங் டிங் பெல்லை தட்டி விட்டு போங்க. அப்போ தான் நாம போகிற அடுத்தடுத்த வீடியோ உடனுக்குடன் வரும். மிக்க நன்றி. Thanks for வாட்சிங். டாடா சியூ. நன்றி, வணக்கம், வந்தனம், வருக தருக.